மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தனுசு என்பது நம்மளுடைய வானமண்டலத்திலேயே நம்மளுடைய இயற்கையிலேயே ஒன்பதாம் இடம் என்று சொல்லுவார்கள். mesham முதல் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு என்று சொல்கிறோம். அந்த தனுசு என்பதுக்கு ஏன் இப்போ குறிப்பிடுறோன்னா, அந்த வீட்டின் அதிபதி தான் குரு பகவான். அந்த குரு பகவான் இதுவரை மேஷ ராசியிலிருந்து சென்ற ஆண்டு பலனை தந்து மக்களுக்கு பல வழிகளை நன்மையும் தீமையும் கலந்து செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை தான் நாம் இப்போ காணப்போகிறோம். இதில் தனுசை முதல் ராசியாக எடுத்துக்கொள்வோம். இந்த அந்த இயற்கைக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இன்னைக்கு இன்று இயற்கைக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் பயணிக்கிறார். இந்த ரிஷபராசி எப்படிப்பட்டது என்றால், சென்ற ஆண்டு அக்னியிலிருந்து தன்னுடைய பிரவேசம் செய்யும் பொழுது அங்கு கேது, சுக்கிரன், சூரியன் என்ற சாரத்தில் அவருடைய பயணத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த சூரியன் சாரத்தின் மீதி பகுதியை தான் ரிஷபராசியில் ஆரம்பிக்கிறது. அந்த ரிஷபராசியில் குரு பகவான் எப்படி செய்கிறார் என்றால், ராகுவினுடைய குணாதிசயங்களை ஒட்டி அவர் செய்கிறார். அந்த ராகுவோட குணாதிசயங்களை ஒட்டி எவ்வாறு செய்கிறார் என்றால், அந்த ரிஷபராசி ஆரம்ப முனை என்று சொல்லுவாங்க. அந்த ரிஷபராசி ஆரம்ப முனை முதல் பாகை என்பது அந்த ராகுவோடைய செந்தனையில் உபநட்சத்திரம் என்று சொல்வார்கள், அதில் பயணித்து கொண்டு இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது இப்போ நாம் பலனை எப்படி பார்ப்பது? இப்போ மேஷ ராசிக்காரர்களாக இருந்தால் ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு பலனும் இப்பொழுது இரண்டாம் இடத்திலிருந்து செய்வதால் இவர்களுக்கு பொருளாதாரம் ஏழுக்கு உடையதும் ரெண்டுக்கு உடையதும் அந்த இடத்துக்குடைய பாகத்துக்குடைய ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் அந்த ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கு உடைய குரு பகவான் சென்றிருக்கிறார். அவர் சென்று ராகுவனுடைய சிந்தனையில் உபநட்சத்திரத்தில் அவர் செல்வதால் ராகு யாருக்கெல்லாம் எந்த பாவத்தில் இருந்ததோ அந்த பாவத்திற்கு ஏற்ப உங்களுக்கு அந்த பலனை தரப்போகிறார். இது பனிரெண்டு ராசி மண்டலத்தில் நீங்கள் பிறங்க பிறந்த பொழுது உங்களுடைய ராகு பகவான் எங்கிருந்தாரோ அதிலிருந்து கணக்கெடுக்க வேண்டும். அந்த ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய ராகு பகவான் எங்கிருந்தாரோ அது ஆறு எட்டு பன்னிரெண்டாக வரக்கூடாது. அந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கும் அந்த குரு பகவானுக்கும் ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருக்கக்கூடாது. அந்த ராகு அவருடைய உபநட்சத்திரத்தில் இருப்பதனால் அந்த ராகுவுக்கும் இந்த குருவுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டாக இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கும்பொழுது இன்று ராகு எங்கே இருக்கிறார் என்றால் அந்த குரு பகவானுக்கு பதினொன்னில் இருக்கிறார், அந்த குருவுடைய வீட்டில் இருக்கிறார். ஆகையினால் மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் குடும்ப சம்பந்தமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்தது எதற்காக போராடி கொண்டிருந்தாங்களோ அந்த பலன் இப்பொழுது சிறப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. அந்த அந்த சிறப்பான பலன் கூட எப்படி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் என்பது பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் வரும். அது வந்து மண் ராசியிலிருந்து செயல்படுவதனால் பூமி சம்பந்தமான இடங்கள் வாங்கியிருந்தாலோ அந்த பூமி சம்பந்தமான விஷயங்கள் பேசியிருந்தாலோ அதை பற்றிய விஷயங்கள் நடக்கும். அது எப்படி நடக்கும் என்றால் அவர்கள் இயற்கையில் பிறக்கும் பொழுது என்ன அவங்க அனுபவிக்கிறதுக்காக வந்தார்களோ அதை பொறுத்து அது நடக்கும் என்பதை இன்னும் சூட்சமமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு சொன்னீங்களே நடக்கலன்னு நீங்கள் நினைக்காமல் நீங்கள் இருந்த உங்களுடைய பிறவியில் நீங்கள் பிறந்தது ஒரு பத்து வயசு குழந்தையாக இருக்கலாம், இல்லை இருபது வயசாக இருக்கலாம், இல்லை முப்பத்தெட்டு வயசாக இருக்கலாம், ஐம்பதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம். அவங்க வயசுக்கு ஏற்ப அந்த ராகு பகவான் இடம் மாறி இருக்கும். அதையும் இப்போ ரிஷபத்தில் இருக்கிற அந்த குருவையும் இணைத்து பார்த்து அது ஆறு எட்டு பன்னிரெண்டாக வராது இருந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். சில கிரகங்கள் ஒரு தீய கிரகமும் ஒரு நல்ல கிரகமுமாக இருப்பதனால் மூணாறு பதினொன்னில் இந்த தீய கிரகங்கள் இருந்தால் நல்லதை தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் இரண்டாம் இடத்திலிருந்து தனஸ்தானத்தில் இருந்து தனத்தை கொடுப்பதும் குடும்பத்தை அமைப்பதுமாக இருந்தாலும் ராகுவோடைய சார உப உபநட்சத்திரத்தில் சென்று கொண்டிருப்பதனால் விரய செலவுகளாக இருந்தாலும் சுப விரயமாக இருக்கும் என்பதை இந்த மேஷராசி நாயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, அந்த மேஷராசிக்கார அவங்க இப்பொழுது எதிர்பார்த்த பலன்களை இந்த ஆண்டு எப்படி நடக்கும் என்று கேட்டார்கள் என்றால் அதற்கு ஏற்ப நவங்களுடைய பலனானது சிறப்பாக அவர்களுக்கு பிறக்கும்போது இருந்த நிலைமைக்கு ஏற்ப மூணாறு பதினொன்னில் இருந்தால் சிறப்பாக நடக்கும். மற்ற இடங்களில் இருந்தால் அது இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த சிறப்பு கூடவும் குறையும் செய்யும். அது அவர்களோட மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மாறுபட்ட எண்ணத்தில் இருந்தால் இவருடைய எண்ணத்தை அவர்கள் மூலமாக பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதை மேசராசி நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேஷத்தில் இருப்பவர்களுக்கு இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் அவருடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் அவருடைய பத பத்தாம் இடத்தை பார்ப்பதாலும் தொழிலும் சரி, அவருடைய முயற்சியில் வரக்கூடிய கஷ்டங்களும் சரி, அது குரு பார்க்க கோடி குத்தம் நிவர்த்தனை என்பது ஒரு விரயமாகிறது என்றால் அது சுப விரயமாக ஆகும். அவர்களுடைய கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பொருள்படுத்த வேண்டாம். ஏனென்றால் அந்த வீட்டின் அதிபதி அந்த மகர ராசியில் உச்சம் பெறுவதால் நல்லதையே செய்வார் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் போதும். அதற்கு முருகப்பெருமானின் அனுகிரகத்தை நீங்கள் அனுசரிக்க வேண்டும். முருகப்பெருமான் என்பது தன்னுடைய உடலில் உள்ள இரத்தத்தின் வே தன்மையை தான் முருகப்பெருமான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தூய்மையான இரத்தம் உடலில் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் ந நடக்கும். இதற்கு ஆறுபடை வீடு கொண்ட அந்த முருகப்பெருமான் அவர்களுடைய ராசி பலனுக்கு ஏற்ப, அவருடைய ராசிக்கு ஏற்ப, இந்த மேஷ ராசிக்கு ஏற்ப மலை மலை சார்ந்த இடத்துக்குள்ளேயோ, கடல் கடல் சார்ந்த இடத்துலையோ, தல த சாதாரண இடத்துலையோ எங்கே அந்த முருகப்பெருமானுடைய கோவில் இருக்கோ அந்த சன்னதிதானம் சென்று நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் அருளாசி தருகிறார் என்பதை நீங்கள் உணர்ந்தால் போதும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளேன். மேலும் நீங்கள் உங்களை உணர்ந்தால் போதும். நீங்கள் உங்களை உணர்வது எப்படி என்றால், உங்களுடைய கைகளில் சின்முத்திரை போடுங்கள். அமைதியாக முதுகு தண்டுவடத்தை நேராக நிமிர்த்தி உங்களுடைய உள்ளத்தை வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களோடு கவனித்தீர்களானால் உங்களுடைய உச்சந்தலையையும் உங்களுடைய நெற்றி பொட்டும் வேலை செய்யும். அதன் மூலமாக உள்ளே இருக்க இரத்த ஓட்டமானது உங்களுக்கு முருகனுடைய அனுகிரகத்தை பெற்று தரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது ரிஷபராசி நேயர்கள் விரும்பி எனக்கு என்ன நடக்கும் என்ற எண்ணத்தோடு இருப்பீர்கள். உங்களுக்கு தான் இப்பொழுது அதிர்ஷ்டகரமான நாள். ஏன் அதிர்ஷ்டகரமான நாள் என்றால், பல தொல்லை துயரங்கள் அவதிகள் எல்லாம் பெற்றீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு பனிரெண்டில் இருந்தவர் இப்போ ஜென்மரா ஜென்மத்தில் வந்திருக்கிறார். இதற்கு பழைய பாடலும் உள்ளது. ஜென்மராமர் வனத்திலே சீதையை வன வைத்ததும் தீதில்லாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும்னு ஒரு பாடல்கள் நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது சிரசில் வந்த, அதாவது உங்கள் லக்னமாகவோ உங்கள் ராசியாகவோ அந்த ரிஷபம் இருந்து அதில் இன்று குரு பகவான் வந்தது. அந்த எட்டுக்கும் பதினொன்றுக்குடையவன் அந்த லக்னத்தில் வந்திருக்கிறார், இந்த ராசியில் வந்திருக்கிறார். ரிஷபத்தை அவர் தொட்டிருக்கிறார். அவர் எப்படி தொட்டிருக்கிறார் என்றால், அவர் சூரியனுடைய சாரத்தில் தொடுகிறார். அந்த சூரியன் யார் என்று கேட்டால், ரிஷபத்திற்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் நாலாம் வீட்டுக்கு அதிபதியின் சாரத்தில் செல்கிறார். அந்த நாலாம் வீட்டு அதிபதியின் சாரத்தில் நாலாம் வீட்டுக்குடைய விஷயங்களை தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் முன்னேற்றத்தை கேட்பதாக இருந்தாலும் சரி, இவ்வாறு உங்களுடைய எண்ணங்கள் அங்கே இருக்கும். அது சற்று குறையும் இப்பொழுது. ஏனென்றால் அது ராகுவனுடைய சிந்தனையில்தான் அந்த குரு பகவான் செல்கிறார். அந்த ராகுவின் சிந்தனத்தில் செல்வதால் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு தீங்கு வராது. அஷ்டமாதிபதி என்றால் நோய் நொடிகள் வராது. நோய் நொடிகள் வந்தாலும் அதை சரி செய்வதற்கான மனோபக்குவமும் உடல் பக்குவத்தையும் அந்த பகவான் கொடுப்பார். மேலும் இங்கு பகவான் என்பது கதிர் இயக்கங்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இப்பொழுது அந்த பிரபஞ்சத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய முகபாவத்தில் அந்த உடைய இயற்கை பிரகஸ்பதி வந்திருக்கின்றார் குரு பகவான். அவர் எப்படி இருப்பார் என்றால், உங்களுடைய சிந்தையில் நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல நல்ல எண்ணங்கள், உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல பலன் கிடைப்பதா, அதனுடைய எப்பொழுது நடக்கும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் விடை தேடி கொண்டிருந்தீர்கள். அதற்காக இப்போ உங்களுடைய இடத்தில் வருகிறார். முதல் ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் வரையும், அதாவது சூரிய சாரத்தில் செல்லும்போது தடைபட்டாலும், அடுத்தது முழுமையாக இந்த குரு பகவான் சந்திரனுடைய சாரத்தில் செல்வார். அந்த சந்திரன் ரோகணி நட்சத்திரத்தில் செல்லும்போது மூன்றுக்கு உடைய ஒன்று சாரத்தில் முயற்சி ஸ்தானத்தில் அவனுடைய சாரத்தில் செல்வதால் அப்பொழுது இந்த குரு பகவான் குருச்சந்திர யோகமாக மாறிவிடுவார். குருவும் சந்திரனும் சேரும்போது சில மாற்றங்களை உங்களுக்குள் ஏற்படுத்துவார். மனம் சஞ்சலமாக இருக்கும், இடம் விட்டு இடம் பெற வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய பழைய பழைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேறாத இருந்தது நிறைவேறுவதற்கான முயற்சிகள் இருக்கும். இந்த முயற்சியை முறையோடு செய்து நீங்கள் இறையாற்றலோடு அந்த சந்திர பகவானை மாலை பொழுதினில் உங்களுடைய எண்ணங்களை சந்திரனுக்கு உங்களுடைய எண்ணங்களை சமர்ப்பிக்கணும். எப்படி சமர்ப்பிக்கணும்னா, அதிக திட்டமிடாமல் ஒரு ஒரு முறையோடு திட்டத்தின்படி அடுத்தது இதை செய்ய வேணும், அடுத்தது இதை செய்ய வேணுன்ற ஒரு எண்ணத்தை நீங்களே வகுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சந்திர பகவான் என்ன செய்வார் என்றால், அந்த மனோகாரகன் மனதை மூன்றாம் இடத்திலிருந்து செயல்படுவதால் உங்களுடைய முயற்சிகள் பலவாறு போய்கிட்டே இருக்கும், அதை நிறுத்த முடியாது. ஆனால் குரு பகவான் வந்து பொருளாதாரத்தையும் புத்திரபாக்கியத்தையும் உங்களுக்கு அந்த எல்லாத்தையும் கொடுத்தாலும் பகை வீட்டிலிருந்து செய்கிறார். நீங்கள் கேட்பது வந்து சொந்த வீட்டின் பலனை கேட்கிறீர்கள். பொருளாதாரம் என்றால் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் சுக்கிரன் வீட்டிலிருந்து செய்கிறார்.
செய்வார் என்று எதிர்பார்ப்பீர்கள். ஆனால் அவர் செய்வார். எப்படி செய்வார்னா, நீங்கள் எதிர்பார்க்கும் அளவில் இருக்காது. முதலில் உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவினுடைய எண்ணத்தில் இருப்பதால், அந்த குரு பகவான் ராகுவுடைய உபநட்சத்திரத்தில் செல்வதால் உங்களுடைய எண்ணங்கள் விரிவாக இருக்கும். நிறைய தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளுக்காக நீங்கள் எண்ணங்கள் வைப்பீர்கள். அது வந்து கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது சந்திரனுடைய சாரத்தில் வரும்போது உங்களுடைய முயற்சிகள்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை அலைய விடாமல் ஒரு வழிமுறையை நீங்களே வகுத்து கொண்டு அதில் செல்வீர்களானால் உங்களுக்கு இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கும். வரக்கூடிய அக்னியாலையும் நிலத்தாலையும் நீராலையும் வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் பொருள்படுத்தாது உங்களை நீங்கள் நல்ல நோக்கத்தோடு உங்களை வழிவகை வகுத்துக்கிட்டா இந்த இயற்கை கொடுக்கக்கூடிய இயற்கை மாற்றத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாக்கலாம். இல்லை என்றால் பொருள் விரயமும் மன விரயமும் மனதில் ஏற்படுகின்ற எண்ணங்கள் விரயமாவதையும் நீங்கள் சகித்து போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக வேண்டி வரும். இந்த குரு பெயர்ச்சி ஆகமத்தத்தில் குருச்சந்திர யோகம் என்ற யோகத்தை அடைய வைக்கிறவர் தான் இந்த குரு பகவான். ஆனாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் குறைத்து கொள்வதனால், உங்களுடைய தேவைகள் நீங்களே குறைத்து கொள்வதனால் அவருடைய எண்ணங்களும் அவ அந்த கதிர் இயக்கங்கள் உங்கள் உடலிலும் உங்கள் மனதிலும் உங்களுடைய எண்ணத்திலும் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையையும் நல்ல அறிவாற்றலையும் தரும். மஞ்சள் நிற ஆடையை எடுத்து பயன்படுத்துங்கள். ஏனென்றால் குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை தான் சிறப்பு. அதே நேரத்தில் சந்திரனுக்கு வெள்ளை ஆடை சிறப்பு. அந்த ரிஷபராசிக்கும் வெள்ளை சிறப்பு. இந்த வெள்ளை மஞ்சள் நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தவில்லை என்றாலும் உங்களுக்கு அவைகள்தான் வந்து அமையும். இது இயற்கையின் விதி. நீரால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் முன் ஜாக்கிரதையாக இருங்கள். சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக இயற்கையின் சீற்றத்தால் பாதிக்கப்படுவீர்கள். கவனமாக இந்த ஆண்டு இருங்கள். அதில் நடுப்பகுதியில்தான் இந்த சம்பவம் ஏற்படும். ஆகையினால் இயற்கைக்குள் நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இயற்கையோடு இணைந்து செல்லும் பொழுது உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இயற்கை உங்களுக்கு துணையாக தான் இருக்கிறது. நீங்கள் தான் இயற்கையை விட்டு விலகுகிறீர்கள். ஆகையினால் இந்த ரிஷபத்திற்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் உங்களுடைய கஷ்டம் தொடர், அதாவது கடன், தீரா கடன், தீரா நோய், இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்த உங்களுக்கு அந்த தீரா கடன் தீரா நோய் எதனால் வந்தது? நீங்களே உருவாக்கி கொண்டது. அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களையே நீங்கள் எவ்வாறு வழிவகை செய்து கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளி செவ்வாய் விரதம் விடுங்கள். வெள்ளி செவ்வாய் விரதத்தின் மூலமாக வீட்டில் ஒரு விளக்கேற்றி வைத்து அந்த விளக்குக்கு முன்னாக அமர்ந்து உங்களுடைய எண்ண கோரிக்கையை வைத்தீங்கன்னா அது மாலை பொழுதில் வைங்க. அந்த நேரம் உங்களுடைய எண்ணங்கள் சீரமைத்து உங்களுக்கு சிறப்பாகவும் சீராகவும் எடுத்து செல்லும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அவ்வாறு உணர்ந்து செல்லும் இந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய தாய் தந்தையருக்கு மதிப்பும் ம மரியாதையும் தந்து அவர்களுடைய சொல்லுக்கும் நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது இருக்கும் சிறு பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையருக்கு மதிப்பு கொடுப்பது குறைவாக இருக்கும். காரணம் என்னென்றால் பகை ராசிகளில் பகை கிரகங்கள் ஒன்று சேர்ந்து வரும்பொழுதோ பகை நிலை ஏற்படும் போது பகையாக தான் உணர்வுகள் தோணும். அந்த உணர்வை கட்டுப்படுத்துவதற்காக இந்த குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தெய்வ பக்தியோடு அந்த ஆத்மார்த்தமான எண்ணத்தோடு தன்னுடைய பெற்றோர்களை மதிக்க ஆரம்பித்தால் இவர்களுக்கு இயற்கை நல்ல துணை புரியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.